பாரதம் வென்றார். கோபாலா நாராயணா, இந்த பாரத போரை நிறுத்த வேண்டும் என்றால் அதற்குண்டான வழிகளை சொல்லுகின்றேன் நாராயணா. பாரத போரை நிறுத்த வேண்டும் என்றால் பாராலே கர்ணனைகள் பார்த்தனை முன் கொன்றனெங்கே. அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கும் ராஜாவாக கர்ணனுக்கு முடிசூட்டணும். அவனை ஐம்பத்தி ஆறு தேசத்துக்கும் மகாராஜாவாக கர்ணனுக்கு முடிசூட்டணும். இந்த அர்ஜுனனை கொன்று விட வேண்டும். ஏன்னா நாராயணா, எங்களுக்கும் கர்ணனுக்கும் எந்த பகையும் கிடையாது. கர்ணன் யாருன்றது எனக்கு தெரியும். சகாதேவ சொல்றான், கர்ணன் யாருன்றது தர்மராஜாவுக்கோ இந்த பீமனுக்கோ இந்த அர்ஜுனனுக்கோ தெரியாது. எனக்கு தெரியும். என்ன சகாதேவ முக்காலும் அறிந்த ஞானி. நடந்ததை சொல்லுவான், நடப்பதை சொல்லுவான், நடக்க போவதை சொல்லுவான். நேற்று இன்று நாளை முக்காலத்தையும் அறிந்து சொல்லக்கூடிய மகாஞானி, முக்காலத்தையும் அறிந்து சொல்லக்கூடிய ஒரு மகா ஞானி சகாதேவன். அவன் மூன்று காலத்தையும் சொல்லுவான். அதனாலே நாராயணா, குந்தமாதேவியினுடைய தலைமகனே கர்ணன் தான் என்பது எனக்கு தெரியும். ஆனா இவங்களுக்கு தெரியாது, இப்ப தெரியவும் கூடாது. இந்த கர்ணனுக்கு எங்களுக்கும் எந்த பகையும் கிடையாது. இந்த கர்ணனை எப்ப பார்த்தாலும் எதிரியா நினைக்கிறது இந்த அர்ஜுனன் தான். அவன் ஏன் நினைக்கிறான்? அவனுக்கும் அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் உண்டான பகை இந்த பிரிவில் வந்த பகை இல்லை, கிரேதா யுகத்தினுடைய பகை. கிரேதா யுகத்திலே கர்ணனானவன் தானாசூரன் என்ற அசுரனாக வந்து பிறந்திருந்தான். இந்த அர்ஜுனனானவன் நாராயணுடைய நிழல் நரனாக வந்து பிறந்திருந்தான். அப்படி நாராயணுடைய நிழல் நரனாக வந்து பிறந்திருந்த பொழுது பத்ரிகாசிரமத்திலே நரனும் நாராயணனும் ஆயிரம் கவசங்களையும் இரண்டாயிரம் குண்டலங்களையும் பெற்றிருந்த அந்த தானாசுரனை ஒரு வருடமெல்லாம் நாராயண தவம் செய்கின்ற பொழுது நரன் சென்று சண்டையிட்டு அந்த தானாசுரன் என சொல்லப்படுகின்ற ஆயிரம் கவசோனுடைய ஒரு கவசத்தை இரண்டு குண்டலத்தை அறுத்து விட்டு வந்து தவம் செய்கின்ற நரனை எழுப்புவார். நரன் சென்று ஒரு வருடமெல்லாம் சண்டையிட்டு ஒரு கவசத்தை இரண்டு குண்டலத்தை அறுத்து விட்டு வருவார். அப்படி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது கவசத்தையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாவது குண்டலத்தையும் அறுத்தார் இந்த நாராயணர். எஞ்சி இருக்கின்ற ஒரு கவசத்தை இரண்டு குண்டலத்தை அறுப்பதற்காக நரனிடத்திலே போய் சொல்லுகிற பொழுது நரனும் எழுந்து வருகிற போது இந்த தானாசுரன் ஆயிரம் கவசன் ஓடி சென்று சூரியனிடத்திலே அடைக்கலம் புகுந்து, சூரியனிடத்திலே அடைக்கலம் புகுந்தவன் அவர் ஒரு நெல்லிக்கனியாக இவனை மாற்றி உள்ளே விழுங்கினார். அப்பொழுது வயிற்றுக்குள்ள போனவன் தான் இப்ப சூரிய புத்திரனாக குந்திக்கு பிள்ளையா வந்து பிறந்திருக்கிறான் கோபாலா. இது எனக்கு தெரியும். அதனால நாளை ஒரு காலத்துல கர்ணனுக்கு மகாராஜா பட்டம் சொன்னா நாங்க யாரும் எதுவும் சொல்ல போறதில்லை. எதிரியா நினைக்கிறவன் இந்த அர்ஜுனன் தான். ஏன்னா அவன் நனா நரனா இருக்கும் போதே இவனை கொல்ல போனான் இல்லையா, அந்த போன பிறவினுடைய பகை இப்பொழுது இவன் காட்டுகிறான். யார் என்று தெரியாமலேயே துரியோதன் இவனை அங்க தேசத்துக்கு அதிபதியாக மாற்றி வைத்திருக்கிறான். கர்ணனானவன் குந்தியினுடைய மைந்தன் என்று தெரிந்தாலும் துரியோதனானவன் அதற்காக ஒன்று வேதனைப்பட மாட்டான், மிகுந்த மகிழ்ச்சி அடைவான். அவன் யாருன்னு தெரியாத போதே ஒரு தேசத்தை கொடுத்திருக்கிறான். இவன் குந்தி மைந்தன் என்று தெரிந்தால் மகிழ்ச்சி அடைந்து மொத்த தேசத்தையுமே கொடுத்துருவான். ஏன்னா துரியோதனுடைய தோல் பலமே இந்த கர்ணன் தான். அதனால கர்ணனை ராஜாவாக்க வேண்டும். கர்ணனை பிறந்ததிலிருந்தே எதிரியா வச்சுக்கிறானே அர்ஜுன போன பிறவியினுடைய ஞாபகத்துல அந்த அர்ஜுனனை சாகடிச்சு. சரிடா, சரி, நீ சொல்ற மாதிரி சகாதேவா கர்ணனை ராஜாவாக்கிடலாம், அர்ஜுனனை சாகடிச்சிடலாம். அடுத்து காரார் குழல் களைந்து இந்த பீமசேனனும் இந்த அர்ஜுனனும் பாரத போர் வேண்டும் என்று எதற்காக துடிக்கிறார்கள், எதற்காக குதிக்கிறார்கள்? இந்த பாஞ்சாலி கூந்தலை முடிக்க வேண்டும். ஏன்னா இந்த பாஞ்சாலி தலைவெறி கூந்தலோடு சென்று, சுவாமி நான் எப்பொழுது என் கூந்தலை முடிக்கிறது, பதிமூணு வருஷமா நான் தலைவெறி கூந்தலோடு இருக்கிறேனே, என் கூந்தல்ல சனி போட்டு விட்டதே, நான் என்ன செய்வேன் என்று இவள் எப்பொழுது பார்த்தாலும் அவர்களிடத்திலே சொல்லி புலம்புவதனாலதான் இவர்கள் இந்த பாரத போரையே விரும்பி கேட்கிறாங்க. அவளுக்கு கூந்தலே இல்லாம போயிட்டா கேட்பாங்களா? சரிடா, அவ கூந்தலை நானே எடுத்துடுறேன், கூந்தலை நானே மழிச்சுடுறேன், அடுத்து சொல்லு. காலில் தலை பூட்டி காற்றின் மைந்தனாக விளங்கக்கூடிய இந்த பீமன் தான் நூறு பேரு சாகடிப்பேன்னு சபதம் செய்தான். இவன் கையையும் காலையும் கட்டி பாதாள சிறையில கொண்டு போய் அடைத்து விடலாம். அதற்கு பிறகு இதெல்லாம் செய்யலாம் கூட பரவாயில்ல, இது ஒண்ணும் செய்தா போதும் பார்த்து போறேன்னு நிறுத்திடலாம். என்னடா அது? அதான் கபாலா, நேராக பிடித்து நின்னையும் யான் கட்டுவனே, வாராமல் காக்கலாமா பாரதம் என்றார். அங்கும் இங்குமாக இருக்கின்ற உன்னை ஒரே இடத்திலே கட்டி போட்டாள், உன்னை ஒரே இடத்துல கட்டி போட்டா பாரத போரே வராது. உன்னை ஒரே இடத்துல, இது எல்லாவற்றிற்கும் காரணம் நீதான். உன்னை பற்றி ஒரே இடத்துல கட்டி போட்டா பாரத போரே வராது கோபாலா. ஏண்டா சகாதேவா, உன்னை என்ன என்ன உன்னால கட்ட முடியுமா? முடியும். அப்படியா? என்னை எப்படா கட்டுவேன்? உன்னை எப்படி கட்ட வேண்டும் என்று எனக்கு தெரியும் கோபாலா. சரி வான்னு ஒரு தனி இடத்திற்கு பதினாறாயிரத்து நூறு தூண் இருக்கின்ற தனிமையான இடத்திற்கு சகாதேவனோடு பகவான் கண்ணையம்பெருமான் சொல்லுகின்றார். சகாதேவனோடு பகவான் நாராயணே ஒரு தனிமையான இடத்திற்கு சகாதேவனை அழைத்துக் கொண்டு, தர்மராஜா, நானும் சகாதேவனும் ஒரு தனிமையான இடத்திற்கு சென்று சில ரகசியங்கள் பேசணும், பேசிட்டு வருகிறோம் என்று ஒரு தனிமையான இடத்திற்கு அழைத்துக் கொண்டு செல்கிறார். ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா,
கோவிந்தா
ஆஞ்சநேய வரத கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
தனிமையான இடத்திற்கு அழைத்து சென்று பதினாறாயிரத்து நூறு வடிவங்களை எடுத்துக் கொண்டு நிற்கிறான் பகவான். சகாதேவா என்ன கட்டு, சகாதேவா என்ன கட்டு, சகாதேவா என்ன கட்டு. ஒரு கண்ணன் புல்லாங்குழல் ஊதுகிறான், ஒரு கண்ணன் அற்புதமாக மத்தளம் வாசிக்கின்றான், ஒரு கண்ணன் அற்புதமாக கோவிந்த லீலை பாடுகின்றான். சகாதேவா என்ன கட்டு, சகாதேவா என்ன கட்டு, சகாதேவா என்ன கட்டு என்று அழைக்கின்ற பொழுது பகவான் நாராயணனுடைய மூல திருப்பாதங்களை பிடித்து கட்டிவிட்டான் சகாதேவன். பகவானுடைய திருவடிகளை அற்புதமாக மிக சிறப்பாக மூல நாராயணனுடைய திருவடிகளை பிடித்து ஒரே இடத்துல பதினாறாயிரத்து நூறு வடிவத்தையும் ஒரே இடத்துல கட்டி போட்டு விட்டான் நாராயணனை. ஸ்ரீமதே ராதாரமண கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா, சர்வத்திர நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பதினாறாயிரத்து நூறு வடிவங்களையும் மூல நாராயணனுடைய திருப்பாதங்களை பிடித்து ஒரே இடத்திலே கட்டிவிட்டார். இப்படி எம்பெருமானுடைய திருவடிகளை கட்டிய சகாதேவனிடத்திலே பகவான் சொல்லுகிறார், சகாதேவா என்ன விட்டுடுறா, சகாதேவா என்ன விட்டுடுப்பா, சகாதேவா என்ன விட்டுடு கண்ணா. முன்பு கட்டு என்று சொன்னா இப்பொழுது என்னை விடு என்று சொல்லுகிறாய். ஆமா சகாதேவா என்னை விட்டுடு என்று பகவான் கேட்கிறார்.